கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தீபாவும் நம்ம ரம்யாவும் கார்த்தி வேலை பார்க்குற கம்பெனிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ரம்யா கம்பெனிக்கு பின்னாடி வந்து ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க, இவ யார் அப்படி லவ் பண்ணுறான், இத்தனை நாளாக வந்து இவ லவ் பண்ணாமல் இருக்கா, ஒருவேளை கார்த்தியை தான் லவ் பண்ணுறாளோ, ரொம்ப சுவாரஸ்யமாக தான் போகுது, சரி நம்ம இவங்க பின்னாடியே போகணும்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு போகிறாங்க. நம்ம தீபாவும் ரம்யாவும் கார்த்தி கம்பெனிக்கு மாதம் வந்து இறங்குறாங்க. ஐஸ்வர்யா வந்து வரலான்னு இருக்கிறப்ப அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்பாயின்மெண்ட் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம ஐஸ்வர்யா. நீங்களாம் உள்ளே போகக்கூடாது மேடம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஐநூறுரூவா பணத்தை கொடுத்தோன்னா வாங்கிட்டு இப்போ போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா போகிறாங்க. அந்த லொக்கேஷனுக்கு கரெக்டாக வந்து நிற்கிறாங்க. நம்ம தீபாவும் ஒரு பக்கம் ரம்யாவும் பார்த்தா அந்த இடத்துல கார்த்தி வந்து வேலை பார்க்கல. இந்த இடத்துல தான் எப்போதும் நின்று வேலை பார்த்துட்டு இருப்பாரு. உனக்கு தெள்ள தெளிவாக காட்டலான்னு பார்த்தா என்ன இப்படி ஆயிடுச்சு, சரிவா என் கேபினுக்கு வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. பரவாயில்லடி, இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கு, உனக்கு காதல் கல்யாணத்துக்கெல்லாம் டைமே இல்லாமல் போயிடுச்சுன்னு யோசிக்காத, நிச்சயம் வந்து உன் வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி திடீர்னு அந்த கம்பெனியில் வந்து திருப்பி வந்துட்டாங்க. வேலை பார்த்துட்டு இருக்காங்க அதே லொக்கேஷனில். ஏய் தீபா வாடி, இவரை தாண்டி நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து இன்னொரு பையனை வந்து கூப்பிட்டு இதை பாருங்க எனக்கு கொஞ்சம் பக்கத்தில் வேலை இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து வெளியில வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரம்யா இவ்வளோ நேரம் கார்த்தியை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. வேற ஒரு டைரக்ஷனில் பார்த்து ரம்யா வந்து இந்த பையனை வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னு மூஞ்சி வந்து சின்னதாக வச்சுக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. என்னடி அவர் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ வேற டபுள் ஓகே, ரொம்ப சூப்பராக அற்புதமாக மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இருக்காங்க. சரியான ஒரு ஆளை தாண்டி நீ பார்த்து பிடிச்சிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அந்த இடத்துல நம்ம ரம்யாவை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தீபா உங்கள் அப்பாட்ட வேற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, கூடிய சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போட்டுடலான்னு. லவ்வை சட்டுப்புட்டுன்னு சொல்லிட்டுரி, அடுத்தடுத்தது ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுத்துறாத. சரி சரி நான் சொல்லிடுறேன், அவர் முன்னாடி போய் நிற்க எனக்கு தைரியம் வர மாட்டேங்குது. எல்லாரும் வந்து காதலிக்கும் போது மற்றவங்களுக்கு அட்வைஸ் சொல்கிறதெல்லாம் ஈஸி தான், ஆனால் அந்த வேதனையை அனுபவித்து பார்த்தா அது ஒரு தனி சுகம்தான். சீக்கிரம் வந்து சொல்லிடுமா அப்படின்னு சொல்லிட்டு தீபா மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. ஓ இப்போ வந்து தீபா பார்க்குறப்ப வேற ஒரு பையன் இருந்தாங்க. ரம்யா வந்து கார்த்தியை பார்த்து தான் சிரிச்சா. அப்போனா ரம்யா கார்த்தியை தான் லவ் பண்ணுறாளா, இது தெரிஞ்சிச்சுப்பா ஜாக் பாட்டுன்னு சொல்லிட்டு குடுகுன்னு வந்து நம்ம ரியாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ஐஸ்வர்யா ஃபோன் அடிச்சுட்டு வர சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து மீட் பண்ணுறாங்க. என்னால் மீனாட்சி தீபாவெல்லாம் சமாளிக்க முடியவே இல்லைங்கிற மாதிரி பேர் எதிர்த்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. பரிகாரங்கிற பேரில் வந்து தீபா வந்து ஓரா வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தால அதுவும் இது எல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சிருந்து ஆனந்த வச்சு என்னை மடக்கிட்டா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இப்போ கிடச்சிருக்கிறது ஒரு ட்ரம்ப் கார்டு. இந்த ட்ரம்ப் கார்டை விட்டு வைப்பானா, நான் மாஸ் பண்ணிட மாட்டேனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம ரியா அந்த இடத்துல. ஒரு பக்கம் இது எல்லாம் எப்படி செய்ய போகிறேன், நீ ஐடியா வந்து கொடுத்தாதான் உண்டு, மேற்படி நானும் ஏதாவது எனக்கு தெரிஞ்சதும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுக்கிறேன் நம்ம ரியா வந்து சொல்கிறாங்க. சரி சரி நான் சொல்கிறேன் அது மாதிரியே பண்ணுன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் கேவலமாக திட்டம் போட்டுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ஆட்டோ ஏறி வீட்டுக்கு வந்துடுறாங்க போல இருக்கு. நம்ம தீபா அந்த இடத்துல கார்த்திகிட்ட வந்து உதவி கேட்கலாமா நம்மான்னு யோசிக்கிறாங்க. நம்ம ரம்யா ஏதாவது ஒரு டெண்டர் விஷயமா வந்து ஒரு நம்பரை வந்து மேனேஜர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து பிசிறு தட்டாமல் அந்த நம்பரை வந்து ஆனந்த் கம்பெனிக்கு சொல்லிடுறாங்க. ஓ ரம்யா இந்த கோடு வந்து போட்டிருக்காளா, சரி இதுலேருந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா கம்மியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த வேர்டை வந்து சொல்லிடுறாங்க. சரிங்க அதே மாதிரி வந்து பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஆனந்த்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அருணும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இந்த வாட்டி நிச்சயம் நம்ம ஜெயிக்க போகிறோம், ஆனால் அவங்க ரீசனபிளான அமௌண்ட்டை தானே போட்டிருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து எப்படா இதெல்லாம் பறிக்கிற, பிஸ்னஸுங்கிறது வேற, அதே மாதிரி நம்ம தோக்கக்கூடாதுங்கிற விஷயங்கிறது வேற, ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வெளியே தான் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்திக் சார் இங்கே வரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ கார்த்திக் கார்த்திக் சாராக மாறிட்டாங்களான்னு மாணிக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் அர்ஜென்ட்டாக வந்து டெண்டர் விவகாரமாக வெளியில் வந்து போகிறேன், நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே மேடம் நான் வரேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தம்பி மரியாதையெல்லாம் ரொம்ப வந்து தூள் பறக்குது, கார்த்தி இல்லையா நீங்கள் இனிமேட்டு கார்த்திக் சாருன்னு அன்போடு அழைக்கிறாங்களா ரம்யா, இதுலேருந்து என்ன தெரியுது அவங்க உன் மேலே அப்படின்னு சொல்லி வராங்க. ஏன்னா இப்படி பண்ணுறீங்க, சும்மானு இருக்கவே மாட்டீங்களா, அவங்க தகுதி என்ன ஏன் தகுதி என்ன அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னப்பா தகுதி, காதலுக்குள்ளெல்லாம் பெருசாலாம் தகுதி இல்லை, இதே மாதிரி சொல்கிற விஷயம்லாம் அவங்க காதல் வந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? காரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க நம்ம ரம்யா, கார் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரியே தெரில, என்னடா அது கடைசி நேரத்தில் இப்படி சோதிக்குதே, இன்னும் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே அங்கே இருக்கணும், இங்கேயே அஞ்சு நிமிஷம் ஓடி போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. என்ன மேடம் ஆச்சு இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? கார் வந்து வேலை செய்யலப்பா அதனால தான். மேடம் நீங்கள் தப்பாக நினச்சிக்கலான்னா நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது, உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள், நான் வந்து பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பைக்கில் போகிறதெல்லாம் நல்லா தான் இருக்கும், சரி வாங்க போகலான்னு சொல்லி மனசில் வந்து சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் வேகமாக போங்க கார்த்தி, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம அங்கே இல்லைன்னா டெண்டர் வந்து கைவிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்படியோ ஆனந்துக்கிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லியாச்சு, நமக்கு சன்மானம் வந்து நிறையா கிடைக்கும், இந்த கம்பெனியில் வந்து இது மாதிரி நேர்மையாக இருந்து நமக்கு என்ன வந்து கிடைக்க போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த மேனேஜர் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. கார்த்தி கொஞ்சம் போங்க கார்த்தி, இன்னும் ஒரு பத்து நிமிஷங்குள்ளே நம்ம அங்கே இருந்தால் தான் டெண்டரை வந்து கேட்ச் பண்ண முடியும். இந்த டெண்டர் வந்து எனக்காக மட்டும் இல்லை, இதில் நமக்கு பெருசாக லாபம்லாம் கிடையாது, நம்ம ஒர்க்கர்ஸ்க்கெலாம் வந்து வேலை கொடுக்கணும், சம்பளம் வந்து நல்லா வந்து கொடுக்கணும்னா இந்த ஆர்டர் வந்து நமக்கு கண்டினியூஸாக இருந்தால் தான் அப்படியே வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும் கம்பெனியை.
மேடம் பார்த்துக்கலாம் மேடம், நீங்கள் நல்லது தான் நினைக்கிறீங்க, அதனால் நல்லது தான் உங்களுக்கு நடக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் தீபாவோட ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்றாங்க கார்த்தி வந்து ஒரு பொண்ணை பைக்கில் கூட்டிகிட்டு போகிறத. இந்த விஷயத்தை வந்து தீபாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தீபாவுக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி உன் ஹஸ்பண்ட் ஒரு பொண்ணை பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிட்டு போகிறாங்க, எனக்கு என்ன ஏதுன்னு தெரில, நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு சொன்னதுனால ஃபோனை வந்து வைக்கிறாங்க நம்ம தீபா உச்சக்கட்ட கோவத்தில். வெயிட் பண்ணி பார்ப்போம்.